ஒரு படைப்பாளியா எல்லா விதத்திலையும் நாம் அதுக்குண்டான மெரிட்ஸ், அந்த சாதகமான விஷயங்களை எல்லாம் பாராட்டுவதோடு உங்களுக்கு உண்டான அப்ரிசியேஷன் கொடுத்த பிறகு கூட ஒரு படத்தை வந்து ரிப்பீட் 400 மாணவர்களிடையே நம்ம வந்து ஒரு கருத்தாய்வு மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரிசர்ச் we survey. அப்ப அந்த 400 மாணவர்கள் வந்து 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படத்தை நிறைய தடவை பார்த்துருக்காங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ். நான் இப்ப கூட ஒரு கமெண்ட் அடித்தேன், ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. பருத்திவீரன் எத்தனை தடவை பார்த்தேன் அப்படின்னா 8 தடவை பார்த்தேன், 10 தடவை பார்த்தேன் அப்படின்னா அது ஒரு ஃபேஷன்ங்கிற அளவுக்கு ட்ரெண்ட் ஓடி. இந்த 400 மாணவர்களில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நிறைய தடவை படத்தை பார்த்திருக்காங்க. படத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, எதுக்காக பார்த்தீங்க அப்படின்ற அடிப்படையில் நம்ம கேள்வி கேட்ட உடனே அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே நமக்கு ஏற்புடையதா இல்லை. நம்ம என்ன நோக்கத்துக்காக படம் எடுத்தோமோ அந்த நோக்கத்துக்கு அவங்க இந்த விஷயத்தை நடத்துறாங்களா அப்படின்னா அது இல்லை. உதாரணமா எதுக்காக பாத்தீங்கன்னு கேட்டப்போ ஒரு மாணவர் சொல்றாரு, இது எங்க ஆளுகளை வச்சு மையமா வச்சு படம் எடுத்திருக்காங்க, அதுக்காக பார்த்தேன். கார்த்தி நல்லபடியா நடிச்சிருக்காரு, எங்க நாங்க தான் வசதின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற. நீங்க தான் வசதி அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறான். அவர் ஒரு சாதியை குறிப்பிடுகிறார். அவர் ஒரு சாதியை குறிப்பிடுகிறார். இதற்கடுத்து இப்படியா வருது கிளைமாக்ஸ்ல பல விஷயங்கள், மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு கிளைமாக்ஸ்ல அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பாலியல் பலாத்கார காட்சியை தவிர அதுல பேசப்படுற வசனங்களை வந்து யாருமே பார்க்கல, கவனிக்கல. உதாரணமா வந்து ஒரு லாரி டிரைவர் வர முத்தழகை பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய அந்த லாரி டிரைவர் வந்துட்டு என்ன சத்தம், எக்ஸ்கியூஸ் மீ, என்ன கொஞ்ச நேரம் சும்மா இருங்க பிளீஸ். என்ன அந்த பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய அந்த லாரி டிரைவர் ஒருவர் வந்து சொல்றாரு, நாங்க இழுத்துட்டு வந்த பொண்ணுகள்லாம் ஒரு சாதாரணம், எத்தனை பேர் அவன் இழுத்துட்டு போயிருக்கான், நீ மட்டும் என்ன வசதியோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீ மட்டும் என்ன வசதியோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தன் வீட்டு பெண்களை தவிர மற்ற பெண்களை எல்லாம் தவறான கோணத்தில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் சவுக்கடி என்ற ரீதியிலே நான் படத்தை பார்த்தேன். தான் வீட்டு பொம்பளையை தவிர, தன் சமூகத்து பொம்பளையை தவிர, தன் மதம் சார்ந்த பொம்பளையை தவிர அடுத்த பொம்பளைக்கு எல்லாம் தவறான நோக்கத்துல பார்க்கக்கூடிய ஆண்மகனுக்கெல்லாம் ஒரு சவுக்கடி என்ற ஒரு நிலை. அதுக்கடுத்து முத்தழகு மரணப்படுக்கையிலே முத்தழகு அவங்க என்ன சொல்றாங்க, நீ எல்லாம் சண்டியரா, நீ என்னையா சண்டியர்? ஒரு இன்னும் சொல்ல போனா எக்ஸ்ட்ரீம் போய் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நான் அதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும். காதலியை கட்டிக்க போறவனை வந்து காப்பாற்றிக்க தெரியாத நீ எல்லாம் என்ன சண்டியருங்கிறத அந்த கேள்வி. காதலியை கட்டிக்க போறவளை காப்பாற்றிக்க தெரியாத நீ எல்லாம் என்ன சண்டியருங்கிற ரீதியில அந்த ஒரு கேள்வி. அதுக்கடுத்து சொல்றாங்க, நீ பண்ண பாவத்தெல்லாம் என் மேல ஒட்டு மொத்தமா இறக்கிட்டாங்கடா அப்படின்னு மிக வலியோட கூடிய மிகப்பெரிய செய்தி. மன்னிக்க வேண்டும் அன்பு சகோதரரே, அல்லாவின் அருளால் ஆற்றலோடு வந்திருக்கும் உங்கள் முன் என் விண்ணப்பம் என்னவென்றால், இந்த கருத்து ஒரு இளைஞனுக்கு கூட போய் சென்று சேரவில்லை என்பது என்னுடைய ஆழமான கருத்து, என்னுடைய ஆழமான நோக்கம், என்னுடைய ஆழமான ஒரு பார்வை. நான் உள்ள ஒரு நல்ல எண்ணத்தோட கிட்ட அஜெண்டா கிடையாது, ஒரு நல்ல எண்ணத்தோட உள்ள போய் ஒரு நாள் கேட்கிறேன். ஏன்னா நான் முதல் உங்க படத்தை முதல் வாரத்துல போய் பார்த்தேன். அப்ப நீங்க 2.5 மணி நேரத்துல படத்தை முடிச்சுட்டு சொல்லிட்டு அடுத்த கால் மணி நேரத்துல இவ்வளவு தாக்கம், ரொம்ப யதார்த்தம், ரொம்ப ரொம்ப யதார்த்தம், ஒன்றா கூடிய யதார்த்தம். இந்த ஒரு செய்தியும் இளைஞர்களுக்கு போய் சேரவில்லை என்றால், மாணவர் ரிப்பீட் ஆடியன்ஸாக வந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் ஏதோ வசியம் செய்யப்பட்டவர்கள் போல் அந்த கிளைமாக்ஸ் காட்சிக்காக மட்டும் வந்து உட்கார்ந்திருந்து விட்டு படத்தில் என்ன கற்றுக்கொண்டோம் என்ன புரிந்து கொண்டோம் என்று சொல்ல தெரியவில்லை என்றால் நாம் எங்கு தவறு செய்திருக்கிறோம், என்ன தவறு என்பதை நாம் யோசித்தாக வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு கேள்வி. உங்கள் பதிலை நான் எதிர்பார்க்கிறேன்.
அதாவது இந்த படத்தில் வந்து நல்ல கருத்து இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். சினிமா அப்படின்றது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நாங்கள்லாம் சினிமாவை எடுக்கும்போது நல்ல சினிமாவை எடுக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நல்ல சினிமாவை எடுத்து விட்டோம்னு மாறுதட்டலை. சமூக மாற்றத்தில் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சினிமாவை எடுத்து சாதித்து விட்டோம்னா நாங்கள் யாரும் சொல்லலை. அப்படி நாங்கள் யாராவது சொல்லியிருந்தோம் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா நான் சொல்லலை, யாருக்கிட்டையும் நான் சொல்லலை, எந்த பேட்டியிலையும் சொல்லலை. தீராநதியாக இருந்தாலும் சரி, வண்ணத்திரையாக இருந்தாலும் சரி, எந்த பேட்டியிலையும் நான் சொல்லலை. நான் எடுத்து சாதித்து விட்டேன், இந்த ஒரு சினிமாவின் மூலமாக மிகப்பெரிய சாதிய கொடுமை மாறிடுச்சு அப்படின்லாம் நான் சொல்லலை. நாங்கள்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், முயற்சி தான் செய்து கொண்டிருக்கிறோம். எதை அடகு வைத்து முயற்சி செஞ்சிருக்கோம்னா எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் அடகு வச்சு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா ஒன்றும் இல்லை. அதாவது மைக்கு கிடைச்சிருச்சுன்றதுக்காக 4 பேர் இங்கே உட்காந்து வந்து கேள்வி கேட்கலாம். எனக்கு வந்து விஜய் வச்சு படம் பண்ணால் 2 கோடி ரூபாய் சம்பளம், யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? அஜித்தை வச்சு படம் பண்ணால் 1.5 கோடி ரூபாய் சம்பளம். அதெல்லாம் வேணாம்னு சொல்லி இந்த வேலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சென்னையில் வந்து எங்களுக்கு நீலாங்கரையில் வீடு பங்களா வாங்க தெரியும், லேட்டஸ்ட் கார் வாங்க தெரியும். இன்றைக்கி வாடகை வீட்டில் தான் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் என்னுடைய சொந்த கதையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமாவை எந்த சூழலில் வியாபாரிகளுக்கு நடுவில் இருந்து சினிமாவை, நல்ல சினிமாவை எடுக்க போராடிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய முதலீடு, என்னுடைய சொந்த பணத்தை கொண்டு ஒவ்வொரு தடவையும். எங்கள் அப்பா டாடா பிர்லா கிடையாது, சம்பாதிச்சு வச்சுட்டு போகல. மகனே தமிழ் சினிமா வந்து நல்ல விதமாக எடுத்து உலக தரத்துக்கு கொண்டு போகணும்டா, நீ படத்துக்கு ஒரு 1 கோடி ரூபா செலவு பண்ணான்னு சொல்லி வச்சுட்டு போகல.
இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் குடியிருக்கேன் நான், கேட்கல. என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகளும் பஸ்ஸில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும், புரிஞ்சுக்கிட்டு பேசணும். என்ன சூழல் இருக்கிறோம்? ஒரு அரசியல்வாதி இருக்கான்னு சொன்னால், அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அரசியல்வாதி ஏதோ ஒரு வேலையை செய்ய, நல்ல காரியத்தை செய்ய போராடுறான்னு சொன்னால் அவனோட தோள் கொடுக்க போய் நம்ம நிற்கணுமே தவிர, நீ வந்து அரசியலை சரி செஞ்சிருவியா, நீ நாளைக்கே மாறிடுமானா எங்கே மாறுறது? சனத்தொகையை கட்டுப்படுத்த முடியல, கோடி கோடியாக போய்கிட்டே இருக்கு, எங்கே கண்ட்ரோல் பண்ண முடியுது? அப்படி இருக்கும்போது சினிமா பணம், ஒரு பத்திரிகை இன்னைக்கு வெளியே வரணும்னு சொன்னால் பத்திரிகை அட்டைப்படத்தில் பெண்களை தவிர யாருமே போடுறது கிடையாது. ஆம்பளை போட்டு ஏதாவது ஒரு புத்தகம் காமிங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு பேப்பர் காமிங்க, ஆம்பளை படம் போட்டு எதுவுமே கிடையாது, பெண்கள் படம் தான் இருக்கு. ஒரு பத்திரிகை 8 ரூபா 10 ரூபா பத்திரிகை விற்கிறதுக்கே பெண்கள் படம் தேவைப்படுற காலகட்டத்தில் 10 கோடி 5 கோடி போட்டு எடுக்கக்கூடிய சினிமாவுக்கு பெண்களை மையமாக வச்சு தான் பெண்களுடைய எவ்வளோக்கு எவ்வளோ ஆடை குறைப்பு இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மாதிரி நடனங்கள் இருக்கோ, அதுக்கு கமர்ஷியல் வேல்யூ ஜாஸ்தி. அப்படி இருக்கிற இடத்துல நாங்கள் இந்த மாதிரியான சினிமாவை எடுக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த இளைஞர்கள் போய் சேர்ந்தா நான் என்ன அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்றதுதான் என் வேலை. நான் எந்த அளவுக்கு அவர்கள் வந்து குத்துப்பாட்டை ரசிச்சிருக்கலாம், வேற எதையோ ரசிச்சிருக்கலாம். என்னுடைய நோக்கம் சொல்வதுதான். அவர்களுக்கு புரியவில்லை என்றால் இன்னும் ஒரு முறை சொல்லுவேன், இன்னொரு முறை சொல்லுவேன், நான் இன்னொரு தடவை சொல்லுவேன். இல்லை அந்த பெண் பேசிட்டு போனது மாதிரி அவர்களுடைய மனம் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமா அதையும் சரி செய்யப்படும். அது அவங்களுக்கு.
சார் சொல்லுவாங்க. இதுக்கு இடையில ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வுக்கான ஏற்பாட்டை செய்வதற்கு முன்னால் எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் இந்த கேள்வி கணைகள் தொடுக்கப்படணும், எந்த மாதிரியான கேள்விகளை கேட்கிறது மூலமா அமீருக்குள், இயக்குனர் அமீருக்குள் இருக்கக்கூடிய ஒரு தரமான மனிதரை வெளிக்கொண்டு கொண்டு வர முடியும் என்று நாங்கள் நினைத்தோமோ அந்த பணி சரியாக நடந்து முடிந்திருக்கிறது. முதலில் இதுல என்னன்னா, அவருடைய நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைங்க நீங்க அவரை விமர்சிக்கிறதா நினைக்க மாட்டாரு, நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சமூக அக்கறை உள்ள இளைஞராக நியாயமான பதிலை அவர் சொல்லுவாருன்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த நேரத்தில் அந்த விருமாண்டின்ற திரைப்படத்துல வந்த ஒரு டயலாக் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மன்னிப்பு கொடுக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வார்த்தை வரும். ஆனா இங்க அது வந்து ஒரு தப்பு செஞ்ச நிலையில ஒரு விஷயம். ஆனா நல்லதை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு சில விமர்சனங்கள், அடுத்தவரின் பார்வையிலே ஒரு சில கேள்விகள் இருக்கிறது என்பதற்கு கூட பொறுமையாக நின்று கொண்டு கேட்டு, தனி மனிதர்களுக்கு கூட தனி மனிதனாக உங்களை மட்டும் பாதித்திருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த படத்தில் ஏதாவது தவறுகள் இருக்குமே ஆனால் வரக்கூடிய படங்களிலே இந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு கூட சமூக அக்கறையோடு படம் எடுப்பேன் என்ற ரீதியிலே ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார் அமீர். அதற்கு நம் மனமார்ந்த பாராட்டுகள்.
இன்னொரு விண்ணப்பமும் கூட, முதலில் நீங்க சொன்னீங்க பல கட்டாயத்துல இருந்தீங்கிறது எங்களாலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, முதல் படம் வந்து மௌனம் பேசியது, சூர்யா கதாநாயகன். இரண்டாவது படம் வந்து ஜீவா கதாநாயகன். மூன்றாவது படம் வந்து கார்த்தி கதாநாயகன். நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, அது முதல்ல ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அப்புறம் நான் ஆழமா அனலைஸ் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு இயக்குநரை அவங்கள நிலைநிறுத்தி கொள்ள வேண்டுமானால் முதலில் தயாரிப்பாளர் வேண்டும். அந்த கட்டாயத்தில் நீங்கள் இருந்திருக்கிறீர்கள் என்பது மட்டும் புரிந்தது. இப்பொழுது நீங்கள் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் உங்களிடம் வந்து கதை கேட்டு படம் பண்ண 1000 பேர் காத்திருக்கின்ற இந்த சூழலிலே உங்களுக்கான முழுக்க முழுக்க அமீரின் படமாக ஒன்று வர வேண்டும் என்ற விண்ணப்பத்தை இந்த நேரத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் அதை உறுதியாக செய்வீர்கள் என்றது. இப்போ you are the king maker. முதல்ல வந்து நீங்க டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியிருந்துச்சு. இனி அந்த நிலைமை இல்லை. இன்னும் தரமான படங்களை எதிர்பார்க்கிறோம் என்று அவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய spark அறக்கட்டளையின் சார்பா ஒரே ஒரு நினைவு பரிசா சார் கொடுக்கிறோம். எங்களுடைய spark அறக்கட்டளையுடைய ட்ரஸ்டீஸ் பாண்டியன், நாராயணன், விஜி, வாசுகி இவங்க எல்லாரும் வந்து அந்த கிஃப்டை மட்டும் கொடுத்துட்டு ப்ளீஸ்.